வணக்கம் உறவுகளே. இந்த காணொளியில் நம்ம அயல் மொழி சொற்கள், அதாவது வேற்றுமொழி சொற்களுக்கும் தமிழ் சொற்களையும் நம்ம எப்படி பிரித்து அறியறது, இதை எப்படி வந்து நம்ம எழுதணும் அல்லது நம்ம அதை எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே நீங்கள் கட்டுரையோ இல்லை ஒரு வார்த்தைகள், அதாவது வாக்கியம் நீங்கள் அமைக்கிறப்போ முடிந்தவரை வேற்றுமொழி சொற்கள் இல்லாமல் நீங்கள் வாக்கியமோ அல்லது கட்டுரையோ நீங்கள் எழுதினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து முழு மதிப்பெண் கொடுப்பாங்க ஆசிரியர்கள். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு முறையும் எழுதும் பொழுதும் புதிய புதிய வார்த்தைகளை பயன்படுத்தலாம். அதாவது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தைக்கு நிறைய அதற்கு இணையான வார்த்தைகள் நிறைய பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இதில் நம்ம சில வார்த்தைகளை பார்க்கலாம். சூரியன், அந்த சூரியன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மாதிரியே இருக்கும். ஆனால் இது தமிழ் மொழி கிடையாது, வடமொழி எழுத்து, வடமொழி வார்த்தை சூரியன் அப்படிங்கிறது. அதுக்கு இணையான தமிழ் வார்த்தை என்ன கேட்டிங்கனாக்கா கதிரவன், பரிதி, ஞாயிறு, இதெல்லாம் தமிழ் சொற்கள். கதிரவன், பரிதி, ஞாயிறு இதெல்லாம் தமிழ் சொற்கள், தூய தமிழ் சொற்கள். நீங்கள் சூரியனுங்கிற வார்த்தைக்கு பதிலாக இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சைக்கிள் அப்படின்னா மிதிவண்டின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலைபேசின்னு சொல்லுவோம். பேட்டரி, அதாவது நீங்கள் எந்த பேட்டரியாக இருந்தாலும் அதை என்ன சொல்லுவோம், மின்கலன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிம் கார்டு, அதை நம்ம என்ன பண்ணுவோம், செறிவு அட்டை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது செறிவு அட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவசரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எவ்வளோ நாள் நம்ம எல்லாமே நினச்சிருப்போம், அது தமிழ் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது தமிழ் கிடையாது, இது வடமொழி எழுத்து. அதோட சரியான தமிழ் வந்து விரைவு, விரைவான, விரைவாக, அந்த மாதிரி நம்ம எழுதலாம். வாகனம் அப்படிங்கிறதுக்கு தூய தமிழ் வந்து ஊர்தி. கார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், இது வந்து ஆங்கில வார்த்தை, தமிழில் வந்து மகிழுந்து. விவாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வடமொழி எழுத்து விவாதம், தமிழில் வந்து உரையாடல் அப்படின்னு நம்ம எழுதலாம். மோட்டார் வாகனம், அதாவது வந்து மோட்டார் வாகனம் வந்து இருசக்கர வாகனம். இருசக்கர வாகனத்தை நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம், உருளுந்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது பாருங்கள், அதை என்னன்னு பேசுவோம், அதை என்னன்னு சொல்லுவோம், திறன் பேசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்னொன்று முக்கியமானது சந்திரன். நம்ம இவ்வளோ நாள் நம்ம என்ன நினச்சிருப்போம், சந்திரன் அப்படிங்கிறது வந்து தமிழ் எழுத்துன்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் இது தமிழ் கிடையாது, இது வடமொழி எழுத்து. அதுக்கு இணையான தமிழ் சொற்கள் என்னென்னா நிலா, நிலவு, மதி, திங்கள், அம்புலி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ் சொற்கள். நீங்கள் ஒவ்வொரு முறையும் கட்டுரை எழுதும் பொழுதோ இல்லை வார்த்தைகள் நீங்கள் புதிதாக நீங்கள் வாக்கியங்கள் எழுதும் பொழுது இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். பயன்படுத்துகிறப்போ ஆசிரியர்களும் உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் உங்கள் மேலே. அதனால் நீங்கள் நிறைய வார்த்தைகளை, புதிதான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. இன்னும் ஒன்று, உங்களுடைய தமிழை நீங்கள் வந்து தமிழ் வந்து நீங்கள் நிறைய புது புது வார்த்தைகளை நீங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா தமிழ் அகராதியை வந்து நீங்கள் படிங்க. நிறைய தமிழ் அகராதி வந்து எல்லா நூலகங்கள்லையுமே கிடைக்குது. அதை நீங்கள் படிங்க. அதில் வார்த்தைகள் புது புது வார்த்தை நிறைய வார்த்தைகள் இருக்குது. ஒவ்வொரு தமிழில் வந்து ஒரு வார்த்தைக்கு நிறைய இது அர்த்தங்கள், அது இணையான வார்த்தைகள் நிறைய இருக்குது. அதை படிங்க. உங்களுடைய அதாவது அறிவுத்திறனை வந்து நீங்கள் மேம்படுத்திக்க முடியும். இன்னொன்று முக்கியமாக வீட்டில் பேசும் பொழுது நீங்கள் உங்களுடைய அண்ணன் கூட பிறந்தவங்கள்ட்டையோ, உங்களோட சகோதர சகோதரிகள்கிட்டயோ, இல்லை அப்பா அம்மாக்கிட்டேயோ, உறவுகள்கிட்டயோ பேசும் பொழுது முழுக்க முழுக்க நீங்கள் தமிழ்லேயே பேசி பழகுங்க. அப்போ உங்களுடைய தமிழ் அறிவு வந்து மேம்படும். உங்களால் புது புது தமிழ் வார்த்தைகளை உங்களால் கற்றுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.